என் சார்பா யாராச்சும் பணம் கொடுக்க போனால் தடுத்து நிறுத்துங்க, என் கவனத்தை கொண்டு வாங்க. யாரும் கொடுக்கக்கூடாது. நீங்க வீட்டுல பிஜேபியா இருக்கீங்க, இல்லைன்னா நான் போய் பக்கத்து வீட்டுல கொடுக்கட்டுமா? கொடுக்காதீங்க. ஆனா இல்லைன்னா நான் இங்க போய் கொடுக்கட்டுமா? கொடுக்காதீங்க. இல்லைன்னா நான் எம்பாட்டுக்கு வாலண்டரியா பண்றான்னு இருக்கேன், கொடுக்காதீங்க. என் சார்பாவும் கொடுக்காதீங்க, நானும் கொடுக்க மாட்டேன். ஜூன் 4ஆம் தேதி கோயம்புத்தூர் மக்கள் வேப்பலையோடு இருக்காங்க. இந்த பண அரசியல் பேயை இங்கிருந்து ஓட்டி விடுவோம், அடுத்து தமிழ்நாட்டிலிருந்து துரத்திடுவோம். 2026 நேர்மையான ஒரு அரசியல் நடக்கட்டும்.
பாஜக ஆட்சிக்கு வந்தா இனிமேல் தேர்தலே இருக்காதுன்னு சொல்லி எதிர்கட்சிகள் இப்ப ஒரு கருத்து வச்சிருக்காங்க.
சரி, இப்ப பாஜக ஆட்சியில தான் இருக்கும், தேர்தல் நடக்குதா இல்லையா?
24க்கு பிறகு
அப்ப 19 ஆட்சிக்கு வந்த தேர்தல் நடந்ததா இல்லையா?
இல்லைன்னா அவங்களோட இது ஆனா அந்த ஒரே நாடு
14 ஆட்சிக்கு வந்த தேர்தல் நடந்ததா இல்லையா? ஆனா 24 ஜெயிச்சதுக்கு அப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, 29க்கு பிறகு தேர்தல் நடக்காது, 29 ஜெயிச்சா 33க்கு பிறகு தேர்தல் நடக்காது. யார் என்ன சொன்னது? அந்த அறிவாளி நான் கேட்கணும், யார் என்னது?
எதிர்கட்சிகள் ஓவராலா வைக்கிறாங்கண்ணா.
அண்ணே
இந்த 2024ங்கிறத வந்து ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி சொல்றாங்க.
ஆனா
ஆமாண்ணா,
2024க்கு அப்புறம் பிஜேபியோட ஆக்ஷன்ஸே எல்லாமே டோட்டலா மாறும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இருக்கு.
ஏங்கன்னா
இந்தியா பேரை மாத்திடுவாங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆக்கிடுவாங்க, இந்து நாடா அறிவிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி.
ஆனா ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆக்கத்தான் போறோம். ஆனா ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆக்கத்தான் போறோம், எந்த டவுட் யாருக்கு வேண்டாங்கண்ணா. ஒரே நாடு ஒரே தேர்தல் வரத்தான் போகிறது. ஏன்னா ராம்நாத் கோவிந்த் அவங்க ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. அதனால யாருக்கும் சந்தேகம் வேண்டாம். ஏன்னா கலைஞர் கருணாநிதி அவரே விருப்பப்பட்டார். இன்னும் கலைஞர் ஐயா மேலே இருந்து மோடி ஐயா ஆசீர்வாதம் பண்ணுவார். 1970ல கலைஞர் ஐயா விருப்பப்பட்டது ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டும் என்று நாங்கள் செய்து காட்டுகின்றோம். என்ன தவறுங்கண்ணா? என்ன தவறுங்கண்ணா? நதிநீர் இணைக்கிறோம், என்ன தவறு? மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துறோம். அதனால இதே தான் 2014 என்ன சொன்னாங்க, மோடி வந்தாருன்னா இந்தியா கலவரக்காடா மாறும். 2019 என்ன சொன்னாங்க, மோடி வந்தாருன்னா இப்படி ஆயிரும். 2024 அவங்க சொல்ல சொல்ல நாங்கள் அதிகமாகி கொண்டுதானே இருக்கின்றோம். எங்களுடைய எம்பிக்கள் குறையிறாங்களான்னா
இந்த தோடு மூக்குத்தி சம்பந்தமா நேத்து நீங்க பொதுக்கூட்டத்துல பேசுனீங்க.
கொஞ்சம் கொஞ்சம் அண்ணே, கடைசி கேள்வி, கடைசி கேள்வி.
பரவலா எல்லா அரசியல் கட்சிகளுமே வந்து இந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது தொடர்பா நம்ம தேர்தல் கமிஷன்ல ஏதாவது
எக்ஸ்பெண்டிச்சர் அப்சர்வர்ட்ட நேற்று நான் பேசியிருக்காங்கண்ணா. எங்களுடைய டீம் வந்து ரைட்டிங்லேயே கொடுக்க போயிருக்காங்க, குடோன்ஸ் எங்கெல்லாம் இருக்குன்னு. ஏன்னா 85 வயதிற்கு மேலே ஓட்டு போட்டவங்ககிட்ட அவங்க மூக்குத்தியை கொண்டு போய் கொடுத்து சில இடத்துல ஓட்டு கேட்டிருக்காங்க, 1000 ரூபாய் பணம் கொடுத்து. அதனால் கவனத்துக்கு வந்தையெல்லாம் கொண்டு சென்றிருக்கின்றோம். இன்னைக்கு நம்ம மிக முக்கியமானது 15ஆம் தேதியிலிருந்து, ஆனால் நான் ஏற்கனவே சொன்னது போலண்ணா, மக்களுக்கு அவன் பணம் கொடுக்குறாங்க, மக்களுக்கு வர பணத்தை நான் ஏன் தடுக்க போறேன்? அதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டேன். ஏன்னா இவன் ஆட்சி தான் பண்ணல, 1000 ரூபா கொடுத்தா வாங்கி வச்சுக்கிட்டான். அதனால என்னுடைய வேலையை வந்து நான் போலீஸ்காரன் இல்லை, இதை போய் பிடி, இவனை போய் பிடி, இந்த குடோனை போய் பிடி, சபரீஷனை போய் தூக்கிட்டு வாங்க, அதுக்காக வரல. நான் ஓட்டுக்கு பணம் கொடுக்க போவது கிடையாது. அது பாயிண்ட் நம்பர் 1. பாயிண்ட் நம்பர் 2, அதிகாரிகள் தங்களுடைய கடமையை செய்ய வேண்டும். இப்போ அதிகாரிகளும் அண்ணாமலை மாதிரி இல்லப்பா, பாவம் மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, 1000 ரூபா வாங்கிட்டு போட்டு நம்மளாம் சும்மா இருக்கலாம், அவங்க அப்படி பேசக்கூடாது. நீங்க வேலையை செய்யுங்கன்னு தான் சொல்றோம். ஆனால் உங்க வேலையை எங்க கட்சிக்காரங்க போய் செய்ய மாட்டாங்க. கட்சிக்காரங்க நைட்டு போய் காவல் இருக்கிறது, வர்றவங்களை போய் தடுக்கிறது, வீட்டுக்கு வெளியே போய் டேரா போடுறது, அதை நாங்க பண்ண போறது கிடையாது. மக்களுக்கு பணம் கொடுக்கீங்களா, மக்கள் சந்தோஷமா வாங்கிட்டோம், ஓட்டு நியாயமா தர்மமா போட்டோம். எங்க நிலைப்பாட்டுல தெளிவா இருக்கு.